தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் ஜோதிட சாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து உலகம் முழுதும் எல்லா நாடுகள்லையும் இருக்கு, பல்வேறு வடிவங்கள்ல இருக்கு. ஆனால் இந்த ஜோதிட சாஸ்திரத்தையெல்லாம் விட மிக அற்புதமான மிக நுட்பமான ஒரு சாஸ்திரம் பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்படின்னு இருக்கு. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து ஒட்டு மொத்தமாக தமிழர்களுக்கு மட்டுமே உரித்தானது. உலகத்துல வேற மொழிகள்ல வேற இனங்கள்ல இல்லாதது. இது 18 சித்தர்கள் சொல்றோம்ல, அவங்களா இருந்து வந்தது. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரங்கிறது அவ்வளவு அற்புதமான ஒரு சாஸ்திரம். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பத்தி சில விளக்கங்களை சொல்வதற்கே நிறைய வீடியோ போட வேண்டியிருக்கும். அப்படி நிறைய பேர் வந்து இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பற்றி கேட்டதனுடைய விளைவாகத்தான் இதனுடைய பதிவை வந்து நான் வந்து இதில் வந்து ஒரு சின்ன விளக்கமாக வந்து போடுறேன். அதாவது மனிதன் வந்து பிரபஞ்சத்தோடு, அதாவது ஆதி காலத்தில் மனிதன் வந்து வாழ்ந்த காலகட்டத்தில் பிரபஞ்சத்தோடு ஒன்று இணைந்து வாழ்ந்தான். அப்படி ஒன்று இணைந்து வாழ்கின்ற பொழுது முதன் முதலாக அவன் கண்டுபிடித்த ஒரு சாஸ்திரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சரசாஸ்திரம் அப்படிம்பாங்க. சரசாஸ்திரம் அப்படின்னா மூச்சு ஓட்டம். ஒரு மனிதனுக்கு மூச்சு சுவாசம் போகுது பார்த்தீங்களா, இந்த சுவாசம் தான் மனிதனை இயக்குது, சுவாசம் தான் இந்த பிரபஞ்சத்தை இயக்குது அப்படிங்கிறத ஆதி மனிதர்கள் ஆதியில நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க. இந்த சரசாஸ்திரம் என்பதும் ஒட்டுமொத்தமா தமிழ் இனத்திற்கு சொந்தமானது. இந்த சரசாஸ்திரத்தை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தவர் வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதியில அகத்தியர். அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பல்வேறு சித்தர்கள் சொல்லியிருந்தாலும் கூட இத ஆதியில வெளியே கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அகத்தியர். அவர் மூலமாகத்தான் வெளியே வந்துச்சு. சரி, இப்போ இந்த சரசாஸ்திரம்னா சுவாசத்தை அடிப்படையாக உள்ளது. அதான் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி உண்டு, சரம் பார்ப்பவனிடம் சருகாதே. சரம் பார்ப்பவனா சுவாச பயிற்சியை, அதாவது சுவாசத்தினுடைய வாசியோன்னு சொல்லுவாங்க, அதை யாரு செய்துகிட்டு இருக்கானோ அவனை பத்தி சிந்திக்காத. சிந்திக்காதனா ஒருத்தர் வந்து எக்ஸ் அப்படின்னு ஒருத்தர் வந்து வாசி யோகத்தை பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஒய்ன்னு ஒருத்தர் வந்து என்ன செய்யறாங்கன்னா எக்ஸை பத்தி தப்பு தப்பா வந்து மனசுல வந்து நினைக்கான். நினைத்த மாத்திரத்திலேயே இந்த ஒய்ன்னு சொல்றேன் பாத்தீங்களா, அவனுக்கு பிரச்சனைகள் ஏற்படும், பாதிப்புகள் ஏற்படும்.
எக்ஸுங்கிறவனுக்கு அவ்வளவு எனர்ஜி இருக்கும். அது அர்த்தம் என்னன்னா, பிரபஞ்சம் வந்து அவனுக்கு உதவி செய்யும், பிரபஞ்ச சக்தியானது உதவி செய்யும் அப்படிங்கிறதான் வந்து இந்த சரசாஸ்திரம், இந்த வாசி யோக பயிற்சின்னு பேரு. அப்படிப்பட்ட அந்த சரசாஸ்திரத்தை ஆதியில நம்முடைய முன்னோர்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் உலகத்துல தோன்றிய முதல் சாஸ்திரம். அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கால ஓட்டத்துல வந்து மனிதனுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சரசாஸ்திரத்தின் மூலமாக பிரபஞ்சத்தோடு இயற்கையோடு இணைந்து செயலாற்றக்கூடிய தன்மை வந்து மனிதனுக்கு என்ன செய்யுதுன்னா குறையுது. ஏன்னா மனிதன் நிறைய பாவங்களை செய்யறான், நிறைய வந்து இந்த பிரபஞ்சத்தை தனக்கு சாதகமா வளைக்கணும்னு நினைக்கிறான். அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பிரபஞ்ச சக்தியோடு இணையக்கூடிய ஆற்றல் குறைவதன் மூலமாக அதுக்கப்புறமாக அவன் கண்டுபிடிச்சதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சபட்சி சாஸ்திரம். சரசாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதன் உணர்ந்து, பஞ்சபட்சி சாஸ்திரம் தாங்க இந்த உலகத்துல வந்து கால்குலேஷன் சாஸ்திரம். அதாவது கால்குலேட் அப்படின்னு சொல்றோம்ல, மேக்ஸை அடிப்படையாக வந்த ஒரு அற்புதமான சாஸ்திரம் அப்படின்னா உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபட்சி. இது என்னன்னு கேட்டீங்கன்னா பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டு, நம்ம பஞ்சபூதங்கள் சொல்றோம்ல, இந்த ஐந்தையும் அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு சாஸ்திரம் தான் பட்சி சாஸ்திரம் என்று பெயர், பஞ்சபட்சி சாஸ்திரம்னு பேரு. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரங்கிறது வந்து ரொம்ப அற்புதமான சாஸ்திரம். பஞ்சபட்சி சாஸ்திரம் வந்து எதற்காக வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சரசாஸ்திரம் என்பது தனி மனிதனுடைய வெற்றியை சொல்வது. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாராலையும் ஞானத்தை அடைய முடியாது, எல்லாராலையும் வந்து இறைவனை தெரிந்து கொள்ள முடியாது, பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ள முடியாது. அப்போ பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய இறைநிலையை உணர்ந்தவர்கள் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டுவதாக. ஒருத்தன் ஜெயிச்சிருக்கான், அப்படி ஜெயித்தவன் வந்து மற்றவனை ஜெயிக்க வைப்பதற்காக, இது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஜெயித்த மனிதன், உலகத்துல வெற்றி அடைந்த ஒரு மனிதன் இன்னொரு சாதாரண மனிதனை வெற்றி அடைவதற்காக, ஞானமுள்ள மனிதன் வெற்றி அடைந்தானா ஞானமில்லாத மனிதனையும் வெற்றி அடைவதற்கு உதவி செய்த சாஸ்திரம் தான் பஞ்சபட்சி சாஸ்திரம். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் என்பது ஆதி தமிழர்களுடைய அற்புதமான சாஸ்திரம். இந்த கால்குலேஷன் பண்ணக்கூடிய ஒரு சாஸ்திரம். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தின் மூலமாக உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய கிரக இயக்கம் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, நவக்கிரக இயக்கம். இந்த நவக்கிரக இயக்கத்தெல்லாம் வந்து என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓவர்லுக் பண்ணும். ஓவர்லுக்னா நவக்கிரகத்துல வந்து இன்னைக்கு வந்து ஒரு கிரக இயக்கங்கள் ரீதியாக ஒரு மனிதன் வந்து தோல்வி அடையணும் அப்படின்னு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனை ஜெயிக்க வைக்கக்கூடிய, அதாவது முதல்ல வந்துன்னா வெற்றி, ஒரு மனிதன் ஜெயிக்காட்டாலும் பரவாயில்ல, அவன் தோக்காம இருக்கணும். அப்படி தோக்காம இருப்பதற்குண்டான ஒரு வழிமுறை அப்படின்னா உலகத்துல பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்படின்னு சொல்றதுல மட்டும்தான் எனக்கு இருக்குது. உலகத்துல வேற எந்த சாஸ்திரத்திலையும் அதுக்குண்டான வழிமுறைகள் இது வரைக்கும் சொல்லப்படலை. அப்படிப்பட்ட இந்த பஞ்சபூதங்களை வச்சு செயல்படக்கூடிய சாஸ்திரம் பஞ்சபட்சி சாஸ்திரம். இந்த பேசிக்கான நுட்பம் தெரியணும், நல்லா புரிந்து கொள்ளுங்கள். எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தினுடைய சிறப்புகளை சொல்வதற்கு நான் பல வீடியோக்கள் போடணும்னு சொல்லியிருக்கேன். அப்படி பல வீடியோக்களை போடுவதற்கு அடிப்படையா நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது, தமிழனுக்கு மட்டும் சொந்தமான, தமிழ் இனத்துக்கு மட்டும் சொந்தமான 18 சித்தர்களால் மட்டுமே ஃபாலோ பண்ணப்பட்ட, அதுவும் அகத்தியர் மூலமாக இந்த உலகத்துக்கு சொல்லப்பட்ட அருமையான சாஸ்திரம் பஞ்சபட்சி சாஸ்திரம். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை வந்து அகத்தியர் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் காகபுஜண்டர் அப்படிங்கிற ஒரு முனிவர் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் போகர், பழனி தண்டாயுதபாணியுடைய போகர் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் போகருடைய சீடராகிய ரோம ரிஷின்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த ரோம ரிஷி வந்து இணைஞ்சிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. இப்படி ஒரு 5-6 சித்தர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தினுடைய நுட்பங்களை வந்து இணைஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் என்பது ஒரு மனிதனுடைய விதியை, தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான சாஸ்திரம். நான் ஏற்கனவே நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன். ஒரு மனிதனுடைய கர்ம பலனை நம்ம கூட மாத்திரலாம், ஆனா நவக்கிரக இயக்கங்களை மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட நவக்கிரக இயக்கங்களுடைய தாக்கத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு சாஸ்திரம் அப்படிங்கிறது கால்குலேட்டர், அதாவது நான் சொன்னா நிரூபிக்கப்படக்கூடிய, அதாவது மேக்ஸ் தான் நிரூபிக்கப்படக்கூடிய, அப்படி கால்குலேட் பண்ணக்கூடிய ஒரு சாஸ்திரம் இருக்குன்னா அது பஞ்சபட்சி சாஸ்திரம் மட்டுமே. அந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தால உலகத்தையே வெல்லலாம். அதான் சொல்லுவாங்க, சரம் பார்க்கிறவன்ட்ட சருகாத, பச்சி பார்க்கிறவனை பகைக்காத, பச்சி பார்ப்பவனை பகைக்காத. ஒரு பஞ்சபட்சி சாஸ்திரம் இருந்தவனை பகைக்காத, அவனை எப்படியாவது கீழே தள்ளிடுவான், அடிச்சு சாச்சிருவான் அப்படிங்கிறதான் நம்முடைய முன்னோர்கள் சொன்னது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரம் பார்க்கிறவன்ட்ட சருகாத, பச்சி பார்க்கறவங்கிட்ட பகைக்காத, ஓர பார்க்கிறவங்கிட்ட உரசாத. ஓரை டெய்லி 24 ஓர பார்க்கிறவங்கிட்ட உரசாத, வராகியை வழிபாடு பண்ணிட்டா வாதாடாத அப்படின்னு தமிழ்ல வந்து ஆதி காலத்துல இருந்து நம்முடைய முன்னோர்கள் சொல்லக்கூடிய பழமொழி. இதுல வந்து பட்சி சாஸ்திரத்தை வந்து யார் நுட்பமா தெரிந்திருக்கார்களோ அவர்கள் இந்த உலகத்துல வந்து என்ன செய்யலாம்னா விதிப்பயனை மாற்றக்கூடிய ஆற்றல்கள் உண்டு அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்முடைய நேயர்கள் எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்துறேன். இன்னும் பஞ்சபட்சி சாஸ்திரத்தினுடைய சிறப்புகளை நான் வந்து உணர்ந்தவைகளை சில விஷயங்களை நான் சொல்றேன். பஞ்சபட்சி சாஸ்திரத்தை வந்து நேரடியாக இந்த இதுல வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க முடியுமா அப்படின்னா அது ஆன்லைன்ல தான் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா இது நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் முதல்ல பஞ்சபட்சினா என்னன்னு தெரியணும் பார்த்தீங்களா? அதனால பஞ்சபட்சி சம்பந்தமாக இன்னும் ஒரு 2-3 வீடியோக்கள் போடுறேன், நீங்க தொடர்ந்து பாருங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். Guruji Mystic Selvam ஐயாவுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.